தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் இறால் வந்து ரொம்ப இறால் போட்டிருக்கு. என்ன இறால்னு பார்த்தீங்கன்னா கரு வரி இறால்னு சொல்லுவோம். அது வந்து வெளியிடங்களில் டைகர் இறால்னு சொல்லுவாங்க. அந்த இறால் வந்து தனியாக ஏலம் போட்டுட்ருக்காங்க. அது என்ன விலைக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க. ஆனால் மற்ற நாளை விட இன்றைக்கி இறாலோட விலைகள் வந்து ரொம்ப கம்மியாக போகுது. நீங்கள் இந்த சமயம் இறால்லாம் வாங்கணும், நல்லா சாப்பிடணும், கடல் இறால் வாங்கணும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச் காலையில் ஒம்பது மணிக்கு வாங்க. ஏல கடற்கரை ஓடிட்டு இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். விலை கம்மியாக இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். விலை கூட இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து ஒரு வேடிக்கை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போனாலும் சந்தோஷம் தான். ஏன்டா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்களா மீன் வந்து எப்படி எடுக்கிறாங்க, எது எடுக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாங்க. இந்த வீடியோ திறந்து பாருங்கள், பார்த்துட்டு எப்படின்னு மறக்காமல் தூத்துக்குடி மீனவனை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் வந்து என்னென்ன மீன் ஏலம் போடுறாங்களோ அதெல்லாம் அப்டேட்டாக ஒவ்வொரு நாளும் ஏல கிடக்கிற வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சு மீன் வாங்கி சாப்பிடுங்க. ஓகே, தொடர்ச்சியாக பாருங்கன்னு வாங்க உள்ளே போய் காமிக்க பார்க்கலாம். இதுதான் எங்கள் ஏரியா ஏல கிடக்கிற தூத்துக்குடி ஹார்பர் பீச். இங்கே காலையில் ஒம்பது மணிக்கு ஏலம் கிடக்கிற ஏலம் போடுவாங்க. நீங்கள் யாருனாலும் வந்து மீன் வந்து வாங்கலாங்க.
எண்ணூறு எண்ணூறு
இறால் போட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட் இறாலை காமிச்சிருக்காங்க.
முரியாசுர முரியாசுர காலியாக்கா.
அண்ணா இருபது ரூபா தரணுமா?
ஏ முரியாசுர ஆயிரம் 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 ஐம்பது நூறு ஏன்னா ஆயிரத்தி நூறு ரூபாண்ணே. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு அக்கா குமார் ஆயிரத்தி நூறு குமார் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ராளா ஆயிரத்தி நானூறு ரூபாண்ணே.
ஏங்க அண்ணே ஆயிரத்தி நாலு நூறுண்ணே.
எவ்வளோக்கா? ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு வேணுமே ஆயிரம் ஆயிரத்தி நானூறு ரூபாண்ணே. ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆறு சாப்பிட ஆயிரத்தி நானூறு என்ன ஆறு சாப்பிட ஆயிரத்தி நானூறு குமார் ஆயிரத்தி நானூறு
இது என்ன பழக்கம்? ஐநூத்தி முப்பது ரூபாண்ணே கிலோ. கார்த்தினா ஆயிரத்தி நானூத்தி பத்து.
உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு செத்தவன் நின்று சேர்ந்தோம்
ஆ சரி ஐயா அள்ளிருங்க, காசு அள்ளிருங்க ஐயா.
என்ன பின்னால கிடக்கிற ஆளை கூறுங்க.
சம்மான் அப்படிதான் சொல்லுவாரு.
அண்ணே எவ்வளோ
அந்த கொஞ்ச நாள்.
ஆயிரம் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாண்ணே.
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ முன்னாய்யா வெறும் முன்னாய்யா கறிக்கார யாருக்கா முந்நூறு ரூபா.
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாண்ணே.
ராளைக்கிழ முன்னூறு நானூறு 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 எவ்வளோக்கா?
சரி இந்த ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு.
நானூத்தி பத்து நானூத்தி இருபது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது அறுபது
ஆயிரத்தி ஐநூறு. பத்து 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 ஐநூத்தி நாற்பதுண்ணே.
ஐநூறு அடே ஐநூத்தி பத்து ரூபா வேணும்.
ஐநூத்தி அறுபதுண்ணே.
ஐநூத்தி பத்து அண்ணா எடுங்க.
எண்பதுண்ணே.
ஐநூத்தி ஐநூறு எடுக்கணும்.
தொண்ணூத்தஞ்சுண்ணே.
ஐநூறு ஐநூறு போடு ஐநூறு.
அறநூறுவாண்ணே. ஆயிரத்தி ஆறு நூறுண்ணே.
அங்க அங்க ஆள் தக்கு இந்த இடம்
ஆறு நாற்பதுண்ணே. ஆறு அறுபதுண்ணே.
ஏ ராளைக்கிழ
ஆயிரத்தி ஆறு அறுபது.
ஆ எடுங்க, அங்கே தான் போக
ஆயிரத்தி ஆறு அறுபது.
ஏ ராளைக்கிழ ஏ
எழுபது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுண்ணே.
ஏ சொல்றாதுன்னா ஆறு டேய்
ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூறு. கார்த்தினா ஒரு கிலோ போட்டு கொடுங்கண்ணே. ஆயிரத்தி ஏழுநூறுவாண்ணே. ஆயிரத்தி ஏழு நூறுண்ணே.
என்ன ஆறு தப்புனா என்ன எத்தனை நாள் எடுக்கிறீங்க என்ன
ஆயிரத்தி ஏழு நூறுண்ணே. ஏழு நாற்பதுண்ணே.
என்ன ஆறு தப்புனா
ஆயிரத்தி ஏழு நாற்பதுண்ணே. ஏழு நாற்பது. ஆயிரத்தி ஏழு நாற்பது. நல்ல இறால்ல பவள கொடி, ஒன்றும் தோக்க கிடையாது. ஆயிரத்தி ஏழு நாற்பது. ஆயிரத்தி ஏழு நாற்பது. ஆயிரத்தி ஏழு நாற்பது. ஆயிரத்தி ஆயிரத்தி ஏழு ஐம்பது. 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 அண்ணனுக்கு மூணு நேரம் எடுத்துக்கோங்க. என்ன பேரியா?
அம்மா ரெண்டா படம் ஒரு ஆளு.
ஆயிரத்தி எழுநூறு பொண்ணுமாயா? ஆறு எஃப் அப்பொண்ணு.
ரெண்டா
எல்லாத்தையும் எழுதி
ரெண்டா போடுங்க, ரெண்டா போடுங்க.
மூணா பட்டம் கூட தான் விற்கும்.
பாருங்க.
ஏ கிளை கிளை. ஏ ராளை கிளை ராளு வேணும். எவ்வளோயா? ஆயிரத்தி ஐநூறு அடிக்கிட்டா? ஏ நாலு கிலோ இருக்கு. நாம பன்னிரெண்டாயிரம் ஆச்சு.
நாலு கிலோ தான் இருக்கு எனக்கு.
இந்த சேர்த்து கூட ஒன்றா போடவானே.
என்ன உங்க கூட எங்க? கூட அங்க போட்டுக்கிட்டு
என்ன போட்டு ரெண்டாயிரம் போடுங்க.
என்ன பெரிய கடை
நான் ஆறு ஆறு பண்ண ஆறு பண்ணனே. ஏடா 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 ஏழு ரெண்டு இடத்துல எத்தனை எடுத்துருக்கீங்க?
ரெண்டு எடுத்துருக்கேன்.
இந்தாங்க பார்த்துக்கிறேன்.
எழுதிட்டீங்களா?
அது வேற உங்களுக்கு அது போட்டிருக்கு பேராதியா வார.
பால்காரர் வேணுமா?
எனக்கு ஆயிரம் ஆயிரம்
ஏ ராசா, பரிசு தனியா போடியா, பொரிசு தனியா போடியா? பத்து ரூபா கூட போகும்.
ஆயிரம். யாரு?
ஏ கேளு. சடா சீம புளி.
ஐயா ஒரு தொகை இல்லம்னா எங்க இருக்கு?
குமார் என்ன ஆறு பண்ணா ரெண்டாயிரம்ண்ணா. என்ன ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு உமார்க்கா ரெண்டாயிரத்தி நூறு, நூற்றம்பது, இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, ரெண்டு சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறுரூவா முருகேசன் ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து, ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து, ரெண்டு சேர்த்து ஒன்னாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு,
சேதா
கலைதனையா
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு,
ஏய் குமாரனே
நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது.
ஐநூத்தி பத்து குமார ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து குமார ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து.
எவ்வளோண்ணே?
ஒருத்தன் வந்தா நீங்க நெஞ்சு வழி வந்துருக்கும். யாருக்கு சொல்லு?
அண்ணே எவ்வளோண்ணே?
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து. அதுக்குள்ள பாம்பே கொண்டு போயிருப்பான். ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து.
ஆமாண்ணே,
ஐயா யாரு ஏமா வேணுமா? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஆட்டுக்காரம்மா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா குமார்.
அதுக்காக தான் ஆஃப் பண்ணேன், வேற ஒன்றும் கிடையாது. நீங்க சின்ன நம்பரே வச்சுக்கோங்க, இதை ஆஃப் பண்ணவே மாட்டேன்.
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து
இது வேலையாமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து.
நாளைக்கு மத்தியானம் போன் பண்ணுமா? ரெண்டாயிரத்தி ஆறு பத்து.
ஏன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாண்ணே.
ஹலோ
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து.
அண்ணே நூத்தி நாற்பது கார்ல. அண்ணே கிஷோர்ண்ணே, கிஷோர்ண்ணே
என்ன கிசாரா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து.
பவள கொடிண்ணே.
ஐயா யாரு காடுகளுக்கா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து,
தெரியல, காய்ச்சலா இருந்து
ஏமா இறால் ஐநூறு ரூபா தான்மா. ரம்மா இறால் ஐநூறு ரூபா தான். இறால் ஐநூறு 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 அறநூறு ஒன்று ஐநூறு ஒன்று.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து,
அண்ணே கேளுங்கண்ணே.
கடல் மேல கடல் மேல கிடக்குங்க நான் கடை வீட்டுக்கே போல.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாண்ணே.
இருபது
இருபது, முப்பது,
முப்பது
நாற்பது.
நாற்பது,
ஆ சரி.
தொண்ணூறு
தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு,
கேளியா நூத்தி நாற்பது. அண்ணே கார்ல எவ்வளவு போடணும்?
ரெண்டாயிரத்தி அறு அம்மா ரெண்டு எழுநூறு, ரெண்டு ஏழு நூறு.
வேண்டாம் சொல்லாதீங்க. ரெண்டு ஏழு நூறு ரெண்டு ஏழு நூறு
யாருக்கா கேள்வி இருக்கா?
ரெண்டு ஏழு நூறு.
ஆறு என்ன எடுங்கண்ணே.
அண்ணனே போடு. ரெண்டு ஏழு நூறு.
அறுநூறு கறிக்கு ஆளை பாரு, கறிக்கு புத்தரானுமா ஆளு.
அண்ணே நூத்தி நாற்பது.
ஏ ராளை கேளு, ராளை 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 ஆயிரம் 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 நிறைய கிடக்குண்ணே.
என்ன ஆயிரம் ரூபாய் கேள்வி இருக்காரு கேட்டு ஆயிரம் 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 ரூபா. ஏ படையப்பா முருகேசன எண்ணூறு எண்ணூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாண்ணே. ஆயிரம்.
நூத்தி நாற்பது நாற்பது ரெண்டு நாற்பது மூணா மூணாயிரம்
ஏ முருகேசனே, ஏ முருகேசா இதுடா முருகேசன் காது கேட்காது. முருகேசன் ஆங்க பாருங்க. இல்ல ஒரு ஆயிரம் ரூபாய் வேணுமாட்டாமா? ஏ முருகேசனே ஆயிரத்தி பத்து ஆயிரத்தி பத்து ஆயிரத்தி பத்து ரூபா ஒரு ஆள் வேணுமாடா?
இல்ல ஒரு அஞ்சு கார்ல மட்டும்
ஆயிரத்தி பத்து இருபது ஆயிரத்தி இருபது ரூபாண்ணே.
நமக்கு
ஆயிரத்தி ஐம்பது அறுபது எழுபது நூறு நூத்தம்பது ஆயிரத்தி நூத்தம்பது இருநூறு இருநூத்தி பத்து ஆயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா இருநூத்தி இருபது நாற்பது ஐம்பது அறுபது
எதுன எதுன அதெல்லாம் வேண்டாம்.
ஏய்
ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபா. ஆயிரத்தி பால்காரனே, ஏ பால்காரனே அந்த ரெண்டு நாள் தரும். ஆயிரத்தி இருநூத்தி அறுபதானே அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது
வா.
பேச்சு முத்தப்பா, இதை
நாற்பது சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபா. பால்காரன் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது.
நமக்கு கேள்வி இல்ல.
இருநூத்தி ஐம்பது போடுங்க.
ஏய் அரசப்பன வேற கூட அள்ளி போடுறதுக்கு
நண்டை பிரிக்க பிரிச்சிருங்க. அண்ணா இதுல கணக்கு ரெண்டே எடுத்துருங்க ராஜா.
லோடனா
சேம்பு இந்த நண்டை ஒரு தொகையை போட்டு
ஐயா ஆயிரத்தி ஐநூறு முத்தான ஆயிரத்தி ஐநூறு அறநூறு எழுநூறு எண்ணூறு ரூபாய்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு எவ்வளோண்ணா? ஆயிரத்தி எண்ணூறு. ஆயிரத்தி எண்ணூறு. ஏ முருகேசன ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூத்தொம்பது ஆயிரத்தி எண்ணூத்தொம்பது முத்தான ஆயிரத்தி எண்ணூத்தொம்பது ஆயிரத்தி எண்ணூத்தொம்பது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐம்பது நூறு நூத்தம்பது ஆயிரம் முருகேசன ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
செக்கில் போமா.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூத்தம்பது நானூறு ரெண்டாயிரத்தி நானூத்தம்பது ரெண்டாயிரத்தி நானூத்தம்பது என்ன கிருஷ்ணா ரெண்டாயிரத்தி நானூத்தம்பது. நொட்டு அந்த நொட்டு தான் அடிக்க மாட்டேன். அம்மா ரெண்டாயிரத்தி நானூத்தம்பது அம்மா ரெண்டாயிரத்தி நானூத்தம்பது அம்மா ரெண்டாயிரத்தி நானூத்தம்பது ரெண்டாயிரம் முருகேசன் ரெண்டாயிரத்தி நானூத்தம்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது.
ரெண்டாயிரத்தி அஞ்சு நாற்பது.
இல்லை டைகர் கூட டைகர். ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது
ஐயா அந்த பாறைக்குட்டியை பூரா எடுத்து போடுங்க ஐயா. வெட்டுறதுக்கு
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது
ஐயா கையில என்ன முடியல, இந்த ஒரு கையில
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது சுமார் ஐம்பது அறுநூத்தி நாற்பது அறுநூத்தம்பது தொண்ணூறு ரெண்டாயிரத்தி தொன்
அறுநூத்தி நாற்பது தொண்ணூறு அறுநூத்தி தொண்ணூறு
அறுநூத்தி ஏ அறுநூத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு மர மூ எண்ணூறு எழுநூறு எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு.
எழுநூறுவா கொடுங்க. அவங்க கேள்வி இரநூறுவா. ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
டா
அடே அடே ரோடு என்ன இருநூறு குறைக்கணுமா?
அண்ணே சிங்கிய கொண்டாங்க, சிங்கிய கொண்டாங்க. அண்ணே அந்த சிங்கிகளை நல்லா இருக்கு. டிஆரே ஓடியா ஓடியாங்க டிஆர் ஓடியா.
ரேட்
நல்லா இருக்கு, பிடிச்சே பார்க்க வேண்டாம். பவள கொடி முந்நூறு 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 ரெண்டு பீஸ் முந்நூறு ரெண்டு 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 ரெண்டு. அண்ணே முந்நூறு ரூபாய், அண்ணே முந்நூறு ரூபாய், அண்ணே முந்நூறு ரூபாய், அண்ணே முந்நூறு ரூபாய், முந்நூறு.
ஏ கிளைக்கான கிளை கிளைக்கான கிளை கிளைக்கா கிளைக்கா சீல கிளை இரநூறு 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 இரநூறு.
நல்ல பீஸ் பார்க்க வேண்டாம், பவளமா இருக்கு.
ஏய் கிளை ஏய் கிளைக்கா இரநூறு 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 கேள்வி
முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், நானூத்தி நாற்பது ரூபாய், நானூத்தி நாற்பது ரூபாய். அண்ணே நானூத்தி ஐம்பது ரூபாய், அண்ணே நானூத்தி ஐம்பது ரூபாய், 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 நானூத்தி. அண்ணே மூணு நேரம் மூணு நேரம் எடுத்துக்கோங்கண்ணே. என்ன பெரியா பேச்சப்ப நான் கூறியிருக்கணும், ஒண்ணே ஒன்று கூறியிருக்கணும்.
சேச்சப்பா அந்த கருன்றாது.
அடே யாருக்கு இது?
டிஆரு டிஆர் அப்போ ஒன்று எடுத்துக்கோ.
ஆமா தட்டி விடு.
எழுநூத்தம்பதுண்ணே எடுத்துக்கோ. அண்ணே நாலு நாள் இரநூறு, நாலு நாள் இரநூறு, நாலு நாள் இரநூறு. அண்ணே ஆர்எஸ்எப்ண்ணே வேற அப்படி வச்சுருங்க இடைய.
என்ன காரம் என்னது?